ஹலோ காய்ஸ், நம்ம Thanisha Promoters கொண்டு வந்திருக்க இன்றைக்கி சூப்பரான ரெண்டு புது வீடு தாங்க பார்க்க போகிறோம். மெயினான இடத்துல மெயின் லொக்கேஷனில் இருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா பைக் விடுற மாதிரி நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க வீட்டுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு வெளியே கொடுத்துருக்காங்க. அடுத்து மினி ஒரு ஹாலு. நம்ம வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் டு முன்னீர்பள்ளம் போகிற வழியில் ஜிபி பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் தாங்க நம்மளோட ஏரியா இருக்குது, கிரி நகர். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 3 நிமிஷம் தாங்க நம்மளோட இடத்துக்கு வந்துடலாங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 18 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகசபிள் தான். நேரில் வந்து வீட்டை பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க, நேரில் வாங்க. பெஸ்ட்டாக எவ்வளோ பெஸ்ட்டாக பேசணுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பேசிக்கலாம். டைரக்ட் ஓனர் தான். நம்ம வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 அடி அகலம் வரும், நீளம் பார்த்தீங்கன்னா 58 அடி வருங்க. மெயின் லொக்கேஷனில் இருக்குது. சுற்றி பாருங்கள், அக்கம் பக்கத்தில் எல்லாமே நிறைய வீடு நிறைய வந்துட்டுங்க. டைரெக்டாக ஓனர் தான். அந்த வீடை பற்றி மேலும் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.